வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரி, ரைட்டு. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டேன்னா, அமெரிக்கா எத்தனை பர்சன்டேஜா வரி இந்தியா மேலே போட்டிருக்கு?
ஐம்பது.
ஐம்பது. சத்தமாக சொல்லு.
ஐம்பது.
ஐம்பது பர்சன்டேஜ் போட்டோன்னே இதனால் நமக்கு லாபமா நட்டமாடா?
நட்டம்.
நட்டம். அதனால இந்தியாவுடைய பொருளாதாரம்லாம் என்ன ஆயிரும்? அதில் பாதாளத்தில் விழுகுமா விழுகாதா?
உலகம்.
விழுகும். அதனால இந்தியா இப்போ என்ன பண்ணி வச்சிருக்கு? ரஷ்யா கிட்ட போய் என்ன வாங்குச்சு? எண்ணெய், கச்சா எண்ணெய் வாங்கினால தான் இந்த வெண்ணெய் வந்துச்சு.
என்ன?
சரியா?
ம்.
அதனால அது என்ன பண்ணுச்சுன்னா, தொடர்ந்து நாங்கள் ரஷ்யா கிட்ட வந்து எண்ணெய் வாங்குவோம் அப்படின்னு கண்டினியூஸாக சொல்லிருச்சு. இது நல்லதா கெட்டதா?
ம். கே ம்.
நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் வரியை போட்டுக்கிட்டே இருக்கான்.
ம்.
இப்போ வந்துட்டு இப்போ தொடர்ச்சி நம்ம வாழணும் இல்லையா?
ம்.
அப்போ அவன் கூட நம்ம சமரசம் பண்ணித்தானே ஆகணும்.
ம்.
ரஷ்யாவுடைய ஃப்ரெண்டு யாரு? சீனா.
ம்.
சீனா கிட்ட இப்போ என்ன பண்ணுது? உறவை வச்சுக்குது. சரியா? அது நல்லதா கெட்டதா?
ம். நல்ல.
நல்லது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உறவு சீனா கூட நம்ம ஆளுங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா? சண்டை போட்டுக்கிட்டே கிடந்தானுங்க.
வண்டர்ஃபுல்.
இப்போ என்ன ஆயிடுச்சு? போய் சமாதானம் அடைகிற சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
சீனாவுக்கு அமெரிக்காக்காரனை பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்குமா?
ம்.
பிடிக்காது. சீனாவுக்கு எத்தனை சதவீதம் வரி போட போறானா ட்ரம்ப்?
ம்.
இரநூறு.
அறநூறு.
ஆனால் எது வரைக்கும் போட மாட்டானா? முப்பதாம் தேதி வரைக்கும் போட மாட்டானா? ஏன்? அங்கே என்ன இருக்கு? கிறிஸ்மஸ் வரப்போகுது. எண்பது சதவீத பொருள் ஃபுல்லாக எங்கேருந்து போகுது? கிறிஸ்மஸ் பொருள் ஃபுல்லாக சீனால இருந்து.
ம்.
எவ்வளோ விவரம் அயோக்கிய பைய. சரியா?
ம்.
அதனால் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டுட்டேன்னா, இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவு முறை ரொம்ப மோசமாக ஆயிடுச்சு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தி சீனி பாய், இந்தி சீனி பாய் பாய் அப்படின்னு சொன்ன யாரு? நேரு தானே சொன்னார் அதை. இந்தி சீனி பாய் பாய் அப்படின்னு சொன்னவர் யாரு?
ம். சீனி.
நேரு.
நேரு.
அது யார்கிட்ட யார்கிட்ட சொன்னார்? சீன பிரதமர் யாரை பிறந்தாரு? சு என் லாய்ட்ட சொன்னார். சரியா? இரு நாடுகளுக்கு என்னது அப்ப சண்டை வந்துச்சா வரலையா?
ம்.
வந்துச்சு இல்லை.
வந்துச்சு.
எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில்.
சரியா? அதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லைப்புறத்தில் என்ன பண்ணாங்க ரெண்டு பேருமே? இராணுவத்துக்குள்ள இருந்த மோதல் அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல என்ன ஆயிடுச்சு? பயங்கரமான போரா மாறுச்சு இல்லை?
ம்.
அதுவே எதாயிடுச்சு? ரெண்டு நாடுக்கு இடையே என்ன ஆயிடுச்சு? பகை உணர்ச்சியா மாறுச்சுல.
ம்.
அதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த உறவுல இன்னைக்கு வரைக்கும் சரியாச்சா சரியாகலையா? சரியா சண்டை போட்டே இருந்தாங்க.
சரியாகலை.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சீன அதிபர் இருக்கார் பத்தில, அவர் பேர் என்னது? ஜி ஜின்பிங்.
ஜின்பிங்.
அவர் என்ன பண்ணார்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஊருக்கு வந்தாரு?
ம்.
மாமல்லபுரத்துக்கு வந்தாரா?
ஆமாம்.
வந்துட்டு என்ன பண்ணாரு?
ம்.
அப்போ மோடியை சந்திச்சு பேசினாரு. அப்போ என்னது, ரெண்டு பேரும் கொஞ்சம் சமாதானமாக போவாங்கன்னு எல்லாருமே நினைச்சாங்க.
ம்.
அப்புறமேட்டுக்கு தமிழ்நாட்டில் என்ன ஆயிடுச்சு? எங்கே நடந்தனாலும் தமிழ்நாட்டில் நடக்கும், தமிழ்நாட்டுக்கும் நல்ல பேர் கிடச்சிச்சு. ஆனாலும் அது வந்து டெவலப்பே ஆகலை. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு? ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் பதினஞ்சு பதினாறாம் தேதி என்ன பண்ணாங்க? சீனாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவோட எல்லை பகுதி என்னது? கல்வானில் அந்த கல்வானியில் என்ன பண்ணாங்க, இந்தியா வந்துட்டு ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு சீனாக்காரங்க வந்துக்கிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அப்போ பயங்கரமான ரெண்டு பேத்துக்கு பயங்கரமான சண்டை இலக்கவும் எத்தனை பேர் இறந்து போனாங்க? ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்க.
ம்.
இந்த செயலுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு சீனாவில் டிக்டாக்லாம் வந்துட்டு நீ என்ன விளையாண்டுக்கிட்டு இருந்த?
ம்.
செல்ஃபோனில் விளையாண்டுக்கிட்டு இருந்தியா? ஆ டிக்டாக்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்த செல்ஃபோனில் ரூல் ரீல்ஸு ரீல்ஸ்லாம் எந்த ரீல்ஸ் எந்த எந்த கம்பெனி எழுதுறா?
ம்.
சீனாக்காரங்களுக்கு தானே.
ம்.
அதெல்லாம் இந்தியா என்ன பண்ணுச்சு? தடை வீச்சு வச்சிருச்சு. சரியா?
ம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு பேர்த்தோடைய உறவுமே சீர் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ கடைசியில் இந்த நரேந்திர மோடி யார் கூட ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தார்? அமெரிக்காக்காரங்களோட ஃப்ரெண்டாக இருந்தார்ல.
ம்.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபர் ட்ரம்ப் என்ன பண்ணால, வசமாக ஆப்பை சொருகி விட்டார்ல. யாருக்கு?
ம்.
மோடிக்கு சொருகி விட்டார்ல.
மோடிக்கு.
இப்போ ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இப்போ யார்கிட்ட வந்து ஃப்ரெண்டு வச்சுக்க வர்றாரு? ரஷ்யா கிட்ட போய் ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டாரா? ரஷ்யாவோட ஃப்ரெண்டு எது? சீனா.
சீனா.
ஆ சீனா கிட்ட ஃப்ரெண்டு வச்சுக்க வந்துட்டாரா? அப்போ இந்த ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டா தான் என்ன உண்டாகும்? இங்கே விலைவாசிலாம் கொஞ்சம் கம்மியாகும். சீனாவில் இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் நிறைய வர வர என்ன ஆயிடுச்சு, நம்ம மக்களுக்கு பொருள் தேவைப்படுதுல்ல, வாங்கினா தானே நமக்கு தேவையான பொருட்களை நம்ம பயன்படுத்திக்க முடியும்.
ம். ம்.
அமெரிக்காவிலேருந்து பொருள் வாங்கினா எவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும்? காசெல்லாம் கூட கொடுத்தானே வாங்கணும்.
ம்.
அப்போ இந்த காசு கம்மியாக வாங்கணும்னா சீனா கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தானே ஆகணும்.
ம்.
அதனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, சீனாவில் வர முப்பத்தி ஓராம் தேதி என்னது, ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடக்க போகுது. அங்கே பிரதமர் போய் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவில் இருக்கக்கூடிய வெளியுறவு மந்திரி இருக்க தெரியுமா, வான் வீ இந்தியாவுக்கு வந்து அழைப்பு விட்டுருக்காரு. இது நல்லதா கெட்டதா?
நல்ல நல்லது.
நல்லது. சத்தமாக சொல்லு.
ம்.
நல்லது. இது வந்து இந்த அழைப்பை எதிர்த்துக்கிட்டு என்ன பண்ணோம், சீனாவுக்கு போகிறதுக்கு மோடி வந்துட்டு முடிவு பண்ணியிருக்காரு. இப்படி போகிறது நல்லதா கெட்டதா?
ம். நல்லது.
அப்போ வான்வி என்ன சொல்றாரு, நமது வெளியுறவு பிரச்சனைகள் மந்திரி ஜெய்சங்கரை சந்திச்சு பேசியதின் விளைவா இந்தியா சீனாவுக்கு இடையே நல்ல உறவுக்கான புதிய அத்தியாயம் வந்திருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிட்டே இருந்தோம், அதனால வந்துக்கிட்டு இது வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு. அதனால பிரதமர் எங்க பிரதமர் சந்திச்சு ஒரு முடிவு கட்டுவாங்க பொருளாதார பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நல்லதா கெட்டதா?
நல்ல.
இந்த பேச்சுவார்த்தையில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில நேரடி விமான போக்குவரத்து தொடங்கவும். நேரடியாக சீனாவுக்கு இப்போ டைரக்டாக சீனாவுக்கு இப்போ ஃப்ளைட் இருக்கா? இப்போதைக்கு நேரடியாக ஃப்ளைட்லாம் கிடையாது.
ம்.
அங்கே போய் இங்கே போய் இங்கே போய் இங்கே போய் மாற்றி மாறி மாறி போகணும். எல்லாருமே எங்கே போய் மாறணும்? சிங்கப்பூரில் போய் தான் மாறணும். ஆனால் இப்போ என்ன பண்ணாங்க, ரெண்டு பேரும் பேசுறது விளைவா ரெண்டு பேருக்கும் நேராக இங்கேருந்து டெல்லியிலேருந்து நேராக இங்கே சீனாவுக்கு ஃப்ளைட்டு. இது நல்லதா கெட்டதா?
ம். நல்லது.
நல்லது. நமக்கு திடீர்னு உனக்கு உனக்கு சீனாவில் வேலை கிடைக்கிது, நீ சர்ன்னு போயிடலாம்ல.
ம்.
அப்போ வந்து நாங்கள் நேரடியாக இது பண்ண போகிறோம். அது இல்லாமல் சுரங்கம் சுரங்கம் தோன்றதன் மூலமாக வந்துக்கிட்டு நிறைய ரயில் எல்லாம் எங்களால் விட முடியும். நிறைய பொருளை இங்கேருந்து இறக்குமதி பண்ணுங்க, உங்கள் ஊரில் இருந்து நாங்கள் பொருளை இறக்குமதி பண்ணுறோம். ரெண்டு பேரும் இறக்குமதி பண்ணுவது மூலமாக நிறைய பொருட்களை நம்ம ஷேர் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லதா கெட்டதா?
நல்லது.
தொண்ணூறு சதவீத இறக்குமதிக்கு சீனாவை தான் சார்ந்திருக்கு. இது போல் யூரியாக்கு பாரு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் வந்து வெள்ளையா யூரியாக்கு தெரியுமா? பயிர் வளர்கிறதுக்கு யூரியா எங்கேருந்து வருது? சீனால இருந்து. யூரியா, என்டிபி, மொதல் டிஏபி உர தேவையும் சீனால இருந்து பெருமளவுக்கு இந்தியாவுக்கு வருது. மேலும் எல்லைப்புற பிரச்சனைகளுக்கு தீர்க்கிறதுக்கு பல நடவடிக்கை எல்லையில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுமா?
ம்.
அந்த வெறுப்புலாம் போகிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக மா மாறும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு சீனா செல்லும் பயணம், அதுவும் அமெரிக்கா இந்தியா மீது எத்தனை ஐம்பது சதவீதம் வரி வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நல்ல வர்த்தக உறவுகளை புதுப்பிக்கிறதுக்கு இரு நாட்டு உறவுகளும் என்னது மலர்ந்து மனம் வீசக்கூடிய வேலையை இன்னைக்கு ரெண்டு பேருமே செய்கிறாங்க, இந்தியாவும் சீனாவும். இது நல்லதா கெட்டதா?
நல்லது.
அதனால இந்த மாதிரி நன்மையான விஷயங்கள் நம்ம நாட்டுக்கு தேவையா இல்லையா?
தேவை.
ரைட்டு, நாளைக்கு ஒரு விஷயத்தில் பேசலாம் சொல்லு.
நாளைக்கு ஒரு விஷயத்தை பார்க்கலாம். பாய்.